திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலணி பாடும் பணியே பணிவாய் தேடும் கையமாமுகனை தெருவில் சாடும் தனியானை
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருளி செய்த திருப்புகழ்.
இந்த திருப்புகழ் இன்னைக்கு ஆலம் வைத்த திருவானைக்கா தல திருப்புகழ்.
திருப்புகழ்
ஆ வரிசையில தான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம்.
நூற்றி முப்பத்தி ஏழு
நூற்றி முப்பத்தி ஏழாவது பாடல். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
திருப்புகழ்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு போடுற பதிவு இது. உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. கமெண்ட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். பார்த்து நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளும் வணக்கமும் உரித்தாகணும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த பாடலுக்கான சந்தம் ஆலம் வைத்த திருவானைக்கா தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது. தான தத்தன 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 தான தத்தன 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 தான தத்தன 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 தனதானா. ஆலம் வைத்த விழிச்சிகள் சித்தசன் ஆகமக்களை கற்ற சமர்த்திகள் ஆர்மணத்தையும் எத்தி வளைப்பவர் தெருவூடே.
திருவூ
ஆரவட்ட முளைக்கு விளைப்பணம் ஆயிரக்கலம் ஒட்டு அளப்பினும் ஆசை அப்பொருள் ஒக்க நடிப்பவர் உடன்மாலாய் மேல் இளைப்பும் முசிப்பும் அவத்தையுமாய் எடுத்த குலைப்பொடு பித்தமும் மேல் கொளத்தலையிட்ட விதிப்படி அதனாலே மேதினிக்குள் அபத்தன் எனப்பல பாடுபட்டு புழுக்கொள் மலக்குகை வீடு கட்டியிருக்கும் எனக்கு நின் அருள் தாராய்.
அவர்
பீலி மிக்க மயில் தூரத்தினில் ஏறி முட்ட வளைத்து வகுத்து உடல் பீரல் உற்ற யுத்த கலைத்திட மடியாத பேர் அரக்கர் எதிர்த்தவர் அத்தனை பேரை உக்ர கலப்பலியிட்டு உயர் பேய்கை கொட்டினப்ப மணிக்கழுகுடன் நாட ஏலம் வைத்த புயத்தில் அணைத்து அருள்வேலெடுத்த சமர்த்தை உரைப்பவர் ஏவருக்கும் மனத்தில் நினைப்பவை அருள்வோனே.
மடியா உயர் தசம
ஏழிசை தமிழில் பயனுற்ற வெண் நாவல் உற்று அடியில் பயில் உத்தம ஈசன் முக்கண்ணிருத்தன் அளித்தருள் பெருமாளே.
அளித்தருள் பெருமாளே
முக்கண்ணிருத்தன் அளித்தருள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். ஆலம் வைத்த விழுச்சிகள் சித்தசன் ஆகம கலை கற்ற சமர்த்திகள் ஆர் மனத்தையும் எத்தி வளைப்பவர் தெருவூடே. ஆரவட்ட முளைக்கு விளைப்பணம் ஆயிரக்களம் ஒட்டி அளப்பினும் ஆசை அப்பொருள் ஒக்க நடிப்பவர் உடல் மாலாய் மேல் இளைப்பும் முசிப்பும் அவத்தையுமாய் எடுத்த குலைப்பொடு பித்தமும் மேல் கொல தலையிட்ட விதிப்படி அதனாலே.
மேதனைக்கு
மேதினிக்குள் அபத்தன் என பல பாடுபட்டு புழுக்கொள் மலக்குகை வீடு கட்டி இருக்கும் எனக்கு நின் அருள் தாராய். பூமி பூமியில் பொய்யன் என்று பெயர் பெற்று பல துன்பங்களுக்கு ஆளாகி புழுக்கள் வாழும் மலப்பிண்டமாகிய இந்த உடலை பிறவியை பேணி வளர்க்கும் எனக்கு உனது திருவருளை தந்தருள வேண்டும்.
உனது திருவருளை
பீலி மிக்க மயில் தூரத்தினில் ஏறி முட்ட வளைத்து வகுத்து உடல் பீரல் உற்ற யுத்த களத்திடை தோகை நிரம்ப உள்ள மயிலாகிய குதிரையின் மீது ஏறி எதிரிகளை ஒன்று சேர ஒன்றாக வளைத்து கூறுபடுத்தி உடல்கள் கிழிப்பட்ட அந்த போர்க்களத்தில் மடியாத பேர் அரக்கர் எதிர்த்தவர் அத்தனை பேரை உக்ரகல பலியிட்டு இரவாது எஞ்சி நின்ற பெரிய அரக்கர்கள் எதிர்த்து வந்த அத்தனை பேரையும் கொடுமையான போரில் மடிவித்து கொன்று உயர் பேய் கை கொட்டி நடிப்ப மணிக்கழுகுடன் ஆட, பெரிய பேய்கள் கை கொட்டி நடனமிடவும் கருமையான கழுகுகள் உடன் சேர்ந்து ஆடவும் ஏலம் வைத்த புயத்தில் அணைத்து அருள்வேலெடுத்த சமர்த்தை உரைப்பவர்.
மயிலாகிய குதிரையின் மீது ஏறி எதிரிகளை ஒன்றாக வளைத்து போர்க்களத்தில் அத்தனை பேரை பலிகட்டு இரவாது எஞ்சி நின்ற பெரிய அரக்கர்களை எதிர்த்து அத்தனை பேரையும் போரில் மடிவித்து கொன்று போட்டி நடன நடனமிடவும் கருமையான கழுகுகள் சேர்ந்து ஆடவும் எடுத்த சாமர்த்திய உழைப்பவர் ஏலத்தின் நறுமணம் வீசும் தோளில் அணை வைத்துள்ள சிறப்பு வாய்ந்த வேலாயுதத்தை செலுத்திய ஆற்றலை புகழ்வோர்கள்.
ஏலத்தின் நறுமணம் வீசும் தோளில் அணைத்து வைத்துள்ள சிறப்பு வாய்ந்த வேலாயுதத்தை எடுத்து செலுத்திய ஆற்றலை புகழ்வோர்கள். ஏவருக்கும் மனத்தில் நினைப்பவை அருள்வோனே.
நினைப்பவை அருள்வோனே.
யாவருக்கும் அவரவர் மனத்தில் நினைக்கும் விருப்பங்களை கொடுத்து அருள்பவனே.
அவருக்கும் அவரவர் மனதில் நினைக்கும் விருப்பங்களை ஏழிசை
ஏழிசை தமிழில் பயனுற்ற வெண்ணாவல் உற்று அடியில் பயில் உத்தம ஈசன். ஏழிசை தமிழில் தேவார பாக்களின் பயனை கொண்ட வெண்ணாவல் மரத்தின் கீழ் திருவானைக்காவில் விளங்குகின்ற உத்தமராகிய ஈசர்.
ஏழிசை தேவார பாடல் கொண்ட அணைக்காவல் விளங்குகின்ற உத்தமராகிய ஈசர்
முக்கண்ணிருத்தன் அளித்து அருள் பெருமாளே.
பெருமாளே.
மூன்று கண்களை உடையவர், ஊழி கூத்து நடனம் ஆடுபவராகிய சிவபெருமான் பெற்றருளிய பெருமாளே.
கண்களை உடைய மூடி கூத்து நடனமாடுபவர் சிவபெருமான் பெற்றருளிய பெருமாளே.
பா பார்த்தீங்களா, அருமையான பாடல். அவரையே முருகப்பெருமானையே பேய்கள்லாம் எவ்வளோ இலக்காரமாக பார்க்குதுமா. பெரிய பேய்கள் கை கொட்டி நடனமிடவும் கருமையான கழுகுகள் உடன் சேர்ந்து ஆடவும் அப்படின்னுட்டு எல்லாம் அந்த போரில் நடக்கிறத சொல்கிறாரு.
கழுகுயான கழுகுகளுடன் சேர்ந்து ஆடவும் ஏலத்தின் நறுமணம்
அவர் கையில் இருக்கிற வேலினுடைய பெருமையை பாருங்க. ஏலத்தின் நறுமணம் வீசும் அவருடைய தோளில் அணைத்து வைத்துள்ள சிறப்பு வாய்ந்த வேலாயுதத்தை
வாய்ந்த சிறப்பு எடுத்து செலுத்திய ஆற்றலை
எடுத்து செலுத்திய ஆற்றலை புகழ்வோர்கள் யாவருக்கும். முருகா, உன்னுடைய வேலினுடைய திறமை என்ன, நீ வேலை எப்படி அப்படி ஒரு அழகாக செலுத்தினியப்பா, அந்த பகைவர்களை எல்லாம் அழிச்சியப்பா, அந்த அசுரர்களையும் அழிச்சியே உன்னுடைய வேல் கொண்டுன்னு அப்படி யாரெல்லாம் புகழ்கிறாங்களோ அந்த புகழ்வோர்கள் யாவருக்கும் அவரவர் மனதில் நினைக்கும் விருப்பங்களை கொடுத்து அருள்பவனே.
மனதில் நினைக்க விரும்பும்
நீங்கள் நினச்சாலே போகிறோம் வேலை அந்த எப்படியெல்லாம் பயன்படுத்தினார் முருகப்பெருமான் அப்படின்னுட்டு நீங்கள் புகழ்ந்து நினச்சாலே உங்களுடைய எண்ணமெல்லாம்
நினைச்சாலே போதும். புகழ்ந்து பேசுவீங்க.
சீக்கிரமாக நிறைவேறிடும்.
நிறைவேற்ற விருப்பங்கள் கொடுத்து அருள்பவனே.
அப்படி ஒரு ஏழிசை தமிழில் தேவார பாக்களின் பயனை கொண்ட வெண்ணாவல் மரத்தின் கீழ் திருவானைக்காவில் விளங்குகின்ற உத்தமராகிய ஈசர் மூன்று கண்களை உடையவர், ஊழிக்கூத்து நடனம் ஆடுபவராகிய அந்த சிவபெருமானுடைய சிவபெருமான் பெற்றருளிய பிள்ளையே பெருமாளே, பெற்றருளிய பெருமாளே அப்படின்றார்.
சிவபெருமான் பெற்றருளிய பெருமாளே பெருமாளே
பாருங்க, முருகனை பாடுறாரு, எல்லாரையும் பெருமாளே பெருமாளே பெருமாளேன்றார். எவ்வளோ ஒரு அருமையாக சொல்கிறார் பாருங்க. இந்த முருகப்பெருமானை நம்ம பாடுறதுக்கு எத்தனை ஜென்மம் நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கிறோமோ இந்த திருப்புகழை நம்ம பாடுறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ நாம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். ஆலம் வைத்த விழிச்சிகள் சித்தச நாகமக்களை கற்ற சமர்த்திக லார்மணத்தையும் மெத்திவ லைப்பவர் தெருவூடே ஆரவட்ட மூளை குவிலைப்பன மாயிரக்கல மொட்டியலப்பினு மாசையப்பொருளொக்க நடிப்பவருடன் மாலாய் மேலிழைப்பவ முசிப்பு மவத்தையும் மாயெடுத்தகு லைப்பொடு பித்தமும் மேல் கொளத்தலை இட்ட வீதிப்படி அதனாலே மேதினிக்குல பத்தன நெப்பல பாடுபட்டு புழுக்கொள் மலக்குகை வீடு கட்டியிருக்குமெனக்கு நினதருள் தாராய்.
அழைப்பொடு அழைப்பொடு பித்தமும்
பீலிமிக்க மயிற்றுரகத்தினி லேறி முட்டவளை வகுத்துடல் பீரலுற்றுவு யுத்தகலத்திடை மடியாத பேரறக்கரெதிர்த்தவரத்தனை பேரையுக்ரள பலியிட்டுயர் பேய்கை கொட்டி நடிப்பமணிக்கழுகுடனாட ஏலம் வைத்த புயத்திலனைத்தருள் வேலெடுத்த சமத்தையுரைப்பவர் ஏவருக்கும் மனத்தில் நினைப்பவை அருள்வோனே. ஏழிசைத் தமிழிற் பயனுற்ற வெண்ணாவலுற்றடியிற்பயிலுத்தம ஈசன் முக்கணீருத்தன லித்தருள் பெருமாளே, ஈசன் முக்கணீருத்தன லித்தருள் பெருமாளே. பார்த்தீங்களா? ஒரு சிலது சேர்த்து எழுதுனது சுலபமாக இருக்கும், ஒரு சிலது சேர்த்து எழுதுனது கடினமாக இருக்கும். இதில் குறை எதுவும் பார்க்காதீங்க. நான் எந்த திருப்புகழ் கிளாஸ்லேயும் போய் படிக்கலை. முருகப்பெருமானுடைய திருவருள் எனக்கு அவர் கூட்டுற அறிவில் நான் இதை பாடுறேன்.
ஆறு ஞானத்தில்
இதில் குறை ஏதும் பார்க்காம நாமும் திருப்புகழை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும். உங்களுக்கும் அந்த நற்பயன் கிடைக்கணும்.
திருவருளை
முருகப்பெருமானுடைய திருப்புகழை பாடுங்க, படிங்க. அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் மறுபடியும் நாங்கள் சொல்லிக்கிறோம். ஏன்னா உங்களுடைய ஆதரவு தான் எங்களை மென்மேலும் கொண்டு போய் சேர்க்கும்.
லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களை ஒவ்வொருத்தரையும் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
கமெண்ட் பண்ணுறது.
ஏன்னா உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் எங்களுக்கு நற்பயன். இதை நான் கொண்டு வந்து பாடிட்டா மட்டும் போகாது, இறைவனுடைய புகழை அனைவரும் போய் கேட்கணும், அனைவருக்கும் போய் சேரணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வருவாய்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.